ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவிக்ஷன் அப்டேட்டோட நான் வந்திருக்கேன். ஸோ யார் வந்து எவிக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத பற்றி இப்போ நமக்கு தகவல் கிடைச்சிருச்சு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு யாருக்கு வந்து ரோஸ்ட் அப்படின்ற தகவல் கிடைக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள், சனிக்கிழமை நிகழ்வுகள்னு ஒரு போர்ஷன் பார்ப்போம்ல. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமைனால அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ எவிக்ஷன் அப்டேட்டும் ப்ரொமோஸில் என்ன டார்கெட் பண்ணியிருக்காங்க, இல்லை என்ன மாதிரி ஷோஸ் இன்றைக்கி வந்து போக போகுது அப்படிங்கிறத மட்டும் லைட்டாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அமித் வந்து சாட்டர்டே எபிசோடில் எவிக்ட் ஆயிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் சண்டே எபிசோடில் யார் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சுபிக்ஷா கனி டேஞ்சரில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, சரியா. அப்புறம் சாண்ட்ரான்னு சொல்லி இப்போ ஒரு தகவல் வந்துட்டு இருந்துச்சுல. ஸோ சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ கனி சுபிக்ஷா அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ கனி வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகியிருக்காங்க, சுபிக்ஷா வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கனியை இவங்க சேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. பார்த்தீங்களா எப்படி வந்து மாட்டிருக்கோன்ட்டு அந்த மாதிரி தான். So Amit Saturday, Subiksha Sunday. So இதுதான் வந்து எவிக்ஷன். ஸோ டபுள் எவிக்ஷன் தான், ட்ரிபிள் வந்து இல்லை. ஸோ கனி வழக்கம் போல் சேவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். மூணு வந்து தூக்கலாம்னு சொல்லிட்டு கடைசி கனி இருக்கும்போது மூணு வேணாம் ரெண்டுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ரெண்டை தூக்குறீங்களா டேய், எவ்வளோ முட்டா பசங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா. ஸோ இதுக்கு மேலே சேஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே சேஞ்சஸ் இருந்தாலும் சுபிக்ஷா போல் கனி இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா ஏழரைக்கு தான் வந்து ஷூட் முடியும். பட் கார்டை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்களாம் அமித் சுபிக்ஷா. ஸோ அமித் பொறுத்த வரைக்கும் அவங்க பொண்டாட்டி வந்து சொல்லி, நான் தான் சொன்னேன்ல இந்த வாரத்தோடு அமிதை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கேற்ற மாதிரியே பாருவோட சேர்ந்து விளாடாத, அன்பு கேங் விளாடு, உன் கேம் செத்து போச்சு ஆச்சு போச்சுன்னு சொல்லி இது பண்ணி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி அவரும் வந்து அவங்க அவாய்ட் பண்ணி பார்வதியை அப்பப்போ தான் பேசிகிட்டு இருந்தார். அதனால் அவருடைய கேம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி நல்ல நன் ஒரு மனிதர், சரியா. எந்த ஒரு டாக்ஸிக் இது கிடையாது அவர்கிட்ட. ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாமல் பயங்கர துரு துரு ஒரு கேரக்டர், கொஞ்சம் ஆக்டிவாக தான் எப்பயுமே இருப்பார் அப்படிங்கிறது. நிறைய இடத்துல நல்லா பாயிண்ட்ஸ் பேசியிருக்காரு, பாட்டு பாடியிருக்காரு, டாஸ்க் நல்லா விளாண்டுருக்காரு, கேப்டனாக இருக்கார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். ஸோ எப்படியும் அவர் இன்னும் ரெண்டு வாரத்தில் உள்ளே வரப்போகிறாரு ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ஸாக. ஸோ இது பெருசாக ஒரு இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேமுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் டைட்டில் வின் பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டார். அடுத்து சுபிக்ஷா. சுபிக்ஷா மீனவ பொண்ணு, மீனவ கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்க அவங்களால முடிஞ்ச எஃபர்ட் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு இதுதான், அவங்க ஒரு எஃபர்ட் போடுறாங்க, பட் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்களா ஒன்றும் வரல கேட்டிங்கன்னா பண்ணல. ஏன்னா கண்டென்ட்டாக அது வரல. லைவ்ல டெலிகாஸ்ட் ஆச்சு, பீட் பாக்ஸ் கற்றுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் நிறையா தோணுச்சு. ஆனால் அவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை. அதுதான் வந்து மக்களுக்கு வந்து சுபிக்கிட்ட கனெக்ட் ஆகலை. அதுதான் அவங்க அப்பா வந்து கேட்டார், சிங்கப்பெண்ணுன்னு பார்த்தா நீ என்னம்மா ஆ துப்பிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பீட் பாக்ஸ் நிப்பாட்டு போயிட்டாரு. ஸோ அவங்களும் வந்து வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறத. மற்றபடி டாஸ்கில் நல்லா விளாண்டுருக்காங்க, நிறைய இடங்களில் பாயிண்ட் எடுத்து பேசியிருக்காங்க, நிறைய இடங்கள்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கு. குறிப்பாக அந்த வீக்லி டாஸ்கில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் கண்டென்ட்டுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாமல் சுபிக்ஷா அவர்கள் வெளியேறிட்டாங்க. ஸோ கனி தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நியூஸ். கனி இப்போ மட்டும் இல்லை, ஏற்கனவே பிரிண்ட் ஆகி ஒரு வட்டம் தப்பிச்சாங்க கார்டு, புயல் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ மூணு எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு மூணு கார்டு எடுத்து வச்சிருந்தாங்க கனிக்கு. கனி வந்து எஸ் ஆகிட்டாங்க. அப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் விழுற ஓட்ஸ் அப்படிங்கிறது ஃபேக், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கனி வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்க மாதிரி காட்டுறாங்க, ஆனால் அன்அஃபிஷியலில் நாலாவது இடத்துல இருக்க மாதிரி காட்டி மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி கனிக்கு ஓட்டு இருக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ இதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆளுங்களை நீங்கள் போடுங்க. யாரும் சொல்லிட்டாங்களே அவங்களுக்கு தான் ஓட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போய் போட்டுறாதீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு போடுங்க. அதுதான் வெற்றியாளர்களை தீர்மானிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து இன்றைக்கி எபிசோடில் கமருதீன் பார்வதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரொமோவில் விட்டு கொடுக்குற மாதிரி பேசியிருப்பாங்க. ஏன்னா இவர் சிங்கிள் ஆட போகிறேன்னு சொல்லிட்டு பார்வதி இன்னைக்கு லைவ்ல சொல்லிட்டாரு. பார்வதி வந்து சரி ஓகே நீ ஆடிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு பேசிக்கில் தான் வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா இருக்கும், இல்லை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு சப்போர்ட் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொல்லிட்டாங்கல்ல, அதை கொண்டு வந்து கரெக்டாக அங்கே போய் போட்டு விட்டு உரிச்சு விட்டான், விட்டு கொடுத்துட்டாங்க. சரியா? அது நம்ம என்னங்கிறது இன்னும் தெளிவாக தெரில என்ன சூழ்நிலைன்னு சொல்லிட்டு அதை நான் சனிக்கிழமை நிகழ்வுகள் நம்ம போடுவோம்ல, அதில் வந்து பார்ப்போம். அடுத்து திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யாவுக்கு கிட்டத்தட்ட எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு ஆறு தடவை உட்கார வச்சிருக்காரு சேதுபதி. ஏன்னா பதிலே இல்லையா கேட்குற கேள்விக்கு. மார்க் பண்ணதை பற்றி கேட்டிருக்காரு, நீங்கள் என்ன பண்ணீங்கிறத கேட்டிருக்காரு. அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டுட்டு பதிலே இல்லாமல் ஏஞ்சி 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 உட்காந்துருக்கு திவ்யா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, திவ்யாவுக்கு வந்து வீக்கெண்டில் கொஞ்சம் உசுனாயிரும், ஒன்றும் தெரியாது, கண்ணை கட்டிரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு அவ்வளோ தூரம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி திவ்யா கொஞ்சம் ரோஸ்ட் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் அதையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வர்ற செய்தியை சொல்லியிருக்கோம், என்ன நடந்துச்சு வந்து ப்ராப்பராக நம்ம அடுத்த வீடியோவில் சனிக்கிழமை நிகழ்வுகளில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு எவிக்ஷன் அமித் அண்ட் சுபிக்ஷா அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.